ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். பெண்கள் நோன்பு நாளன்று விரதம் இருக்கும் முறை என்ன என்று கேட்கிறார்கள். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் சுமங்கலியாக வாழ கணவர் அல்லது மூத்த சுமங்கலிகள் மூலம் பூவால் சுற்றப்பட்ட மஞ்சள் சரடை கழுத்தில் அணிந்து கொள்வர். மணமாகாத பெண்கள் சரடு கட்டினால் திருமண வாழ்க்கை அமையும். விரதம் இருக்கும் பெண்கள் அரிசி மாவுடன் காராமணி சேர்த்து அடையோடு இனிப்பு உப்பு அடைகள் செய்வர். உருகாத வெண்ணெயை படைத்து வழிபடுவர். பசுக்களுக்கு இதை சாப்பிடக் கொடுப்பது அவசியம். அப்போதுதான் நோன்பு முழுமை பெறும். விரதம் மேற்கொள்ளும் வழக்கம் இல்லாதவர்கள் கேசரி அல்லது சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட்ட பின் மஞ்சள் சரடு கட்டலாம். பங்குனி மாதம் பிறக்கும் நேரத்தில் பெண்கள் மேற்கொள்வது காரடையான் நோன்பு என்பாகும். சாவித்திரி தேவியை வழிபடுவதால் இதற்கு சாவித்திரி விரதம் என்றும் பெயர் உண்டு. இந்த நாளில்தான் யமதர்மனின் பிடியிலிருந்து கணவர் சத்தியவானை சாவித்திரி மீட்டாள். இதன் அடிப்படையில் சுமங்கலிகள் தாலிபாக்கியம், கணவருக்கு நீண்ட ஆயுள், தம்பதி ஒற்றுமை வேண்டி காரடையார் நோன்பன்று விரதம் இருப்பர். அம்பிகையே ஒரு விரதம் இருந்திருக்கிறார். அதாவது சிவனை வழிபட்ட போது ஒரு நாள் ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டது. அதில் மணல் லிங்கம் அடித்துச் செல்லாமல் இருக்க பார்வதி கைகளால் அணைத்தாள். அப்போது நேரில் காட்சியளித்தார் சிவன். மகத்துவமிக்க சாவித்திரி நோன்பிருக்கும் முறையை விளக்கினார். இதன் பின் பார்வதியும் அதை பின்பற்றத் தொடங்கினாள். ஆகவே பெண்களுக்கு காருடையான் நோன்பு விரதம் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். ஹிந்து மதத்தில் உள்ள பெண்கள் அனைவருமே இந்த நோன்பை மேற்கொண்டு சரடு கட்டி இனிமையான வாழ்க்கையில் வாழ்வார்களாக என்று வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.